என்றால் என்ன? மனைவிக்கான அர்த்தம் என்ன? நாம மனைவியை பற்றி என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ. மனைவி அப்படின்னாலே ஒரு அன்பு. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆண்கள்லாம் வந்து வேலைக்கு பாரு, எவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு தெரியும் அப்படின்னு. ஆனால் வேலைக்கு போகிற ஆண்களுக்கு ஒரு பக்கத்து தான் மத்தளம். ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ரெண்டு பக்கட்டுமே மத்தளம். மனைவிகள் அப்படிங்கிறவங்க நம்மளை மட்டும் காக்கிறவங்கள, நம்மளுடைய வாரிசுகள். அதனால தேவதைகள் கூட சொல்லலாம். பொதுவாக பெண்கள் எல்லாருமே அழகானவர்கள். ஆனால் அவங்க வெளியில செல்லும்போது மன ரீதியாக அதை கிளி கொட்டனை கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த அன்பு பறவையை நாம் எப்பொழுதுமே அரவணைத்து செல்ல வேண்டும். எப்பவுமே அன்பாவே பேசுங்க. இன்னும் சொல்லப்போனா நமக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அந்த சமையல் பணியை நம்மளும் கொஞ்சம் சேர்ந்து செஞ்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். மனைவிக்கு கைவலியோ கால் வலியோ உடல் வலியோ இல்லை மனதளவில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி நம்ம எடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு ஒரு மகன் இருந்தால் நம்ம எப்படி கவனிப்போம், எப்படியெல்லாம் வச்சுக்கணும்னு நினைப்போம், எப்படியெல்லாம் பார்த்துக்குவோம். அதுபோல் மனைவிக்கும் கொஞ்சம் இடம் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். அவள் செய்வது சமையல் அல்ல, அன்பின் அழகு. எப்போ சமைச்சாலும் சரி, தினசரி நன்றி சொல்லுங்க. எல்லார் கையிலுமே ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு. அப்போதைக்கு அப்போதைக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு விஷ் பண்ணி ஒரு மெசேஜ் கொடுக்கலாம். மனைவி என்பவள் இன்னொரு MILUGUVARTHI நமது குடும்பத்திற்காக. அதாவது கடவுள் நம்மள்ட்ட எப்பவுமே வரமாட்டாங்க, வந்தாலும் முகத்துக்கு தெரியாது. ஆனால் அந்த கடவுள் கொடுத்த வரம்தான் மனைவி. வாழ்க்கை முழுவதும் நமது கூட வரும் அன்பு தேவதை. ஆகவே ஒவ்வொரு கணவன்மார்களும் மனைவிக்கு சரியான முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையை சந்தோஷமாகவும் இனிமையாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் கொண்டு செல்ல இந்த கருத்துக்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதாவது மனைவிக்கு ரெண்டு கை இல்லை, மூணாவதாக ஒரு கை இருக்கு. அதுதான் ஹஸ்பண்ட். ஸோ மூன்று கையும் சேர்ந்தா அவங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும். அவர்கள் மட்டுமல்ல, நமது குடும்பமும் பிரகாசமாக இருக்கும் என்பதை யாரும் மறுக்க முடியாது.